கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் கேட்க போறேன் நான்.
எப்போ கேட்டாலும் சகானா கேட்கறது டிஃப்ரெண்டாக தான் கேட்கும்.
கண்டிப்பா.
கேட்கறது கருத்தாகவும் இருக்கும்.
கண்டிப்பா.
சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் நைட்டு வைக்கிறாங்க இல்லையா?
வைக்கிறாங்க.
அந்த ஃபர்ஸ்ட் நைட்ல வந்து லைட் ஆஃப் பண்றாங்க.
லைட்டை
லைட் ஆஃப் பண்ணிட்டு செக்ஸ் வச்சுக்கும் போது வந்து பெண்களுடைய அந்த விந்து ஆண்கள், ஆமா, பெண்களுக்கு தண்ணி வருது இல்லைங்களா?
பெண்கள் விந்து.
ஸோ அது ஆண்கள் வந்து இஷ்டப்பட்டு குடிப்பாங்களா?
ஆமாம், அது
பெண்களுடைய மார்பகம்லாம் வந்து ஆண்கள் வந்து சுவைக்கிறாங்க. பட் அதை எப்படி இஷ்டப்பட்டு இவங்களா இஷ்டப்பட்டு அவங்களுக்கு பிடிக்குமா? ஆண்களுக்கு பிடிக்குமா அந்த மாதிரி பண்றது?
பயங்கரமாக பிடிக்கும். அந்த நேரத்தில் எது பண்ணாலும் அந்த நிமிஷத்தில் தூண்டுதல் ஆகி போச்சுன்னா அந்த மூளை என்ன செய்ய சொல்லுதோ அதை அவங்க செய்கிறாங்க.
ஆண்கள்
வாயால் சுவைப்பாங்க, மார்பத்தை சுவைப்பாங்க, ஒரு முறை செய்வாங்க, ரெண்டு முறை செய்வாங்க, புரட்டி போடுவாங்க. அந்த விந்து வராத வரைக்கும் தான்.
வந்துடுச்சுன்னா
விந்து வந்துச்சுன்னா எவ்வளோ ஆண்கள் திரும்ப வேதனையில் இருக்காங்க. சார், எங்கள் மனைவி அருமையாக இருக்கிறாங்க, எங்கள் மனைவி ரொம்ப ஏக்கமாக கூப்பிடுது, என்னால் முடியல, எனக்கு வந்து உறுப்பு சிறுத்து போகுது, எனக்கு விரைப்பு வரமாட்டேங்குது, நான் மனைவிகிட்ட கிட்ட போனோன்னே அந்த உறுப்பு ஏஞ்சிருக்க மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் சொல்லி அழுகிற ஆண்களாக இருக்காங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சகானா. இது doctor யூடியூப் சேனல். நேயர்களே, இன்னைக்கு நான் வந்து என்ன கேள்வி கேட்க போறேன், உங்க சார்பா நான் என்ன பேச போறேன்ட்டு வாங்க நேரா சார்கிட்ட போய் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறேன் அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் கேட்க போறேன் நான்.
நீ எப்போ கேட்டாலும் சகானா கேட்கறது டிஃப்ரெண்டாக தான் கேட்கும்.
கண்டிப்பா.
கேட்கறது கருத்தாகவும் இருக்கும்.
கண்டிப்பா.
சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் நைட்டு வைக்கிறாங்க இல்லையா?
வைக்கிறாங்க.
அந்த ஃபர்ஸ்ட் நைட்ல வந்து லைட் ஆஃப் பண்றாங்க.
லைட்டை
லைட் ஆஃப் பண்ணிட்டு இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன் லைட் ஆஃப் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க? கூச்சத்தினாலயா இல்ல வந்து எப்படி?
இல்லை, லைட் எல்லாரும் ஆஃப் பண்ண மாட்டாங்கம்மா, ஒரு சிலர் தான் ஆஃப் பண்ணுவாங்க.
ம் அந்த மாதிரி கேட்டாங்க, எதனால லைட் ஆஃப் பண்றாங்க அப்படின்ட்டு.
ம் சரி. ஆ கேளு. சரி, ஒன்று. அப்புறம்
ஓகே, நெக்ஸ்ட் வந்து இப்போ செக்ஸ் வச்சுக்கும் போது வந்து பெண்களுடைய அந்த விந்து ஆண்கள், ஆமா, பெண்களுக்கு தண்ணி வருது இல்லைங்களா?
பெண்கள் விந்து. ம் ஆமாம், அது
ஸோ அது ஆண்கள் வந்து இஷ்டப்பட்டு குடிப்பாங்களா?
ம்
அப்புறம் வந்துட்டு இல்லை இவங்க வந்து அதாவது பெண்கள் வந்து அதை ஒத்து வச்சு போவாங்களா அப்படின்றது என்னோட கேள்வி இன்னைக்கு. நான் என்ன இருக்குது இதுக்கு பதில் சொல்லுங்க, என்ன கேட்குறேன் நான்.
ம் அவ்வளோதான். சரி, அதாவது முதலிரவில் ஏன் லைட் ஆஃப் பண்ணிட்டு செக்ஸ் பண்ணுறாங்கன்னு தானே ஒரு கேள்வி.
ஆமா.
முதல் கேள்வி அதுதான்.
ஆமா.
அது மாதிரி எல்லாரும் பண்ண மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து முதல்ல அறிமுகம் இல்லையா, ஒரு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க.
ம்.
திருமணம் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா முதலிரவுக்கு அனுப்புகிறாங்க.
ம்.
ஒரு கூச்சங்கள் இருக்கும்.
ஆமா.
துணி சில பெண்களே பாருங்கள், வீட்டில் இருக்கிறவங்களே சுழி சும்மா ஆடை கொஞ்சம் ஒதுங்கினாவே கூச்சப்படுவாங்க.
ம். ஆ.
அது மாதிரி பார்க்கக்கூடாது, கொல்லக்கூடாது அப்படின்னு.
ம்.
பெண்களுக்கு ரொம்ப கூச்சம் உள்ளவங்க, ஆண்கள் கூச்சம் இல்லாதவங்க தான்.
ம். ம்.
அதில் பெண்கள் என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலும் லைட் ஆஃப் பண்ணிவிடுங்க, அப்போ தான் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் சொல்ல சில பெண்களுக்கு உண்டு.
ம்.
ஆனால் சில ஆண்கள் அப்படி விரும்பவே மாட்டாங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு செஞ்சால் நல்லா இருக்காது, நான் உன்னை முழுசாக பார்க்கணும், உன்னை முழுசாக சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக சில பேர் லைட்டை ஆன் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ம். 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 ம்.
ஆனால் அதிகமாக கூச்சப்படுற பெண்கள் தான் லைட் ஆஃப் பண்ண சொல்லுவாங்க.
ம்.
கூச்சத்தினால லைட் ஆஃப் பண்ணுறாங்கம்மா.
கூச்சம்தான்.
கூச்சம், வெக்கம்.
ஓகே.
ஆமாம். அடுத்து
இப்போ வந்து First night okay. அப்படி இருக்கும்போது வந்து பெண்களுடைய மார்பகம்லாம் வந்து ஆண்கள் வந்து சுவைக்கிறாங்க. பட் அது எப்படி இஷ்டப்பட்டு இவங்களா இஷ்டப்பட்டு பெண்கள் விட்டு கொடுப்பாங்களா?
செய்வாங்களா?
அவங்களுக்கும் ஆசை உள்ளுக்குள்ள இருக்குமா? இல்ல ஆண்கள் தான் வந்து அவங்களுடைய
பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா, உடல் உறவுல வந்து நிறைய விதங்கள் இருக்குது, பல விதம் இருக்குது, பல விதமான பொசிஷன் இருக்குது.
ம். ம்.
நிறைய பேர் நிறைய விதமாக செய்கிறாங்க, அவங்களோட ஹேபிட்டை பொறுத்தும்.
ஆமா.
சில பெண்களுக்கு வந்து ஆண்கள் மார்பகத்தை சுவைத்தால் ஒரு இன்பம், அதால் மார்பகத்தை சுவைங்க அப்படின்னு சில பெண்கள் சொல்லுவாங்க.
ம். ம்.
சில ஆண்களுக்கு அது ஒரு இஷ்டம், அதால் அது செய்கிறாங்க.
ம். ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்க, ஆண்களுக்கு வந்து குடிக்கிறாங்க விந்து, பெண்களுடைய அந்த வாயிலியாக சில பேர் சுவைக்கும் போது பெண்களுக்கு அந்த ஈரம் வரும், சில பேர் சுவைப்பாங்க.
ஆமா, ஆமா. ம்.
இதெல்லாம் வந்து குடும்பத்தில் நடக்கிற சில விஷயங்கள் வந்து பண்ணலாம், தப்பு கிடையாது, தப்பு இல்லை.
பண்ணலாம், தப்பு இல்ல. ம்.
ஆனால் அதையே மாற்றா பண்ணிடக்கூடாது. மாற்றானா வேற யார்ட்டையாவது பண்ணிடுறது, வெளியில் அது மாதிரிலாம் பண்ணிட்டாதான் அது தப்பு.
வெளியில ஒய்ஃபு கிட்ட மட்டும் தான் இருக்கணும்.
மனைவி கிட்ட இருக்கிறது தப்பு கிடையாது. நீ கேட்குற கேள்வி கரெக்டான கேள்வி. லைட் ஆஃப் பண்ணுற சில பெண்கள் உண்டு, ஆஃப் பண்ணிட்டு இருக்க தான் செய்வாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு அதில் ஒரு கூச்ச சுபாவம் இருக்குன்றதால லைட் ஆஃப் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் சில பெண்கள் லைட் ஆஃப் பண்ணாமே இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா கணவன் நம்ம உருவத்தை பார்க்கணும், நம்ம உடம்பை பார்க்கணும், நம்ம முழுசாக நம்மளுடைய நிர்வாண உருவத்தை பார்க்கணுன்ற சில பெண்கள்லாம் வேணாம்னு சொல்லி அப்போ தான் ஆண்களுக்கு ஆசைகள் வரும், மனைவி மேலே ஒரு ஏக்கம் வரும். அதால் சில பெண்கள் வேணான்னுவாங்க, சில பெண்கள் ஆஃப் பண்ணிடுவாங்க.
ம்.
அது அவங்க மனநிலையை பொறுத்து.
ம்.
சில பேர் விந்து குடிக்கணும்னு நினைப்பாங்க, சில பேர் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க.
சரி, அது வந்து எப்படி ஆண்கள் வந்து இஷ்டப்பட்டு தான் அவங்களுக்கு பிடிக்குமா? ஆண்களுக்கு பிடிக்குமா அந்த மாதிரி பண்றது?
பயங்கரமாக பிடிக்கும். அந்த நேரத்தில் எது பண்ணாலும், அந்த நேரத்தில் சகானா ஒரு கேள்வி ஒன்று உண்மையை சொல்லிடுறேன்.
ம். ம்.
ஆண்களை பொறுத்த வரைக்கும் அந்த நிமிஷத்தில் தூண்டுதல் ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம்னு எதுவுமே தெரியாது.
ம். ம்.
அந்த மூளை என்ன செய்ய சொல்லுதோ அதை அவங்க செய்கிறாங்க.
ஆண்கள். ம்.
அப்படி செய்யும் போது அவங்க வந்து வாயால் சுவைப்பாங்க, மார்பத்தை சுவைப்பாங்க, ஒரு முறை செய்வாங்க, ரெண்டு முறை செய்வாங்க, புரட்டி போடுவாங்க, பல விதமான தூண்டுதல் உண்டாகும். அந்த விந்து வராத வரைக்கும் தான். அந்த விந்து ஆண்களுக்கு விந்து வந்துச்சுன்னா புஷ்வானம் தான், பல்பு பீஸ் போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஆண்களுக்கு வந்துடுச்சுன்னா புஸ்வானா போயிடுச்சு, அவ்வளவுதான். பையன்.
வராத வரைக்கும் கண்ணே மணியே முத்து அமுதே ஆசை வார்த்தைகள்லாம் நிறைய வாயில என்னென்ன வார்த்தைகள் வருதோ அது உணர்ச்சிமா, அது ஒரு விதமான உணர்ச்சி.
அது எப்படி சார், அது எப்படி சொல்றது? ஆ. ம்.
அது உடம்புக்குள்ள இருக்கிற நம்ம ரத்த ஓட்டங்கள், நரம்புகள், அது நல்லா வலுவாகும் போது என்னன்னா விந்து சுரங்க ஆரம்பிக்குது.
ம். ம்.
அந்த நேரத்துல கண்ணே மணியே முத்து அமுதே, நீ தான் தெய்வம், நீ தான் அழகு, நீ தான் தேவதை, என்னென்ன வரணுமோ எல்லா வார்த்தைகளும் வரும்.
என்ன வருதோ அப்படியே. ஆ. ஆ.
அப்படியே ஆம்பளை விந்தை விட்டுட்ட உடனே அதுக்கப்புறம் கூப்பிட்டோம் வாங்க அப்படின்னா, சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டா செஞ்சுட்டல.
ஆ.
ஆம்பளைங்க இப்படி இருக்காங்கம்மா, நான் செஞ்சுட்டேன்ல, அப்படியே மறுபடியும் நான் டெஸ்ட் பண்ணுறேன், கூப்பிட்றேன், எனக்கு முடியாது போ.
ம். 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 ஆனா இவங்களுக்கு இன்னும் அது பத்தல.
அவங்களுக்கு பத்தாது.
ம்.
அதுதான் சொல்ல வரேன்.
ம்.
பெண்கள் ஆசை கடல் போன்றது, ஆண்கள் ஆசை கடுகு போன்றது.
கண்டிப்பா. ஆனா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
புரிஞ்சிக்க மாட்டாங்க ஆம்பளைங்க.
என்ன பண்றது?
என்ன பண்ணுறது, ஆம்பளைங்க அது மாதிரி இருக்காங்க.
ம்.
ஒரே நிமிஷம் தான், 1 2 3 ப்ராமிஸாக சொல்கிறேம்மா.
Second sir. ம்.
பாவம் பெண்கள், நிறைய பெண்கள் இது மாதிரி தான் வந்து கணவன் செய்ய மாட்டேன்றாரு.
ம். சரி சார், ஓகே. இந்த மாரி வந்து அதான் முன்னாடி நிறைய வந்து
அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டைமிங்லாம் கொஞ்சம் நீடிக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். அந்த டிப்ஸை நல்லா பயன்படுத்தல.
அதுதான் சொல்ல கேட்டேன். ஆமா, ஆமா.
எடுத்த உடனே உறுப்பை வந்து செலுத்தக்கூடாது.
ஓகே.
நிறைய ஆண்கள் இப்போ தான் பண்ணுறாங்க, தப்பு அது.
ம்.
நிறைய ஓரல் செக்ஸ் பண்ணணும்.
ம்.
கட்டி பிடிங்க, முத்தம் கொடுங்க, 4 வார்த்தை அன்பாக மனைவிட்ட பேசுங்க, பாசமாக பேசுங்க. எடுத்த உடனே செக்ஸ் பண்ணாதீங்க. நல்லா புரட்டி போடுங்க, நான் மார்பகத்தை சுவைங்க, வஜினா சுவைங்க, இதெல்லாம் நல்லா பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் உறுப்பை செலுத்தி ஒரு 5 நிமிஷம் உராய்வு ஏற்பட்டோன்னு மறுபடியும் எடுத்துடணும்.
ம்.
கண்டினியூ பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா கண்டினியூ பண்ணீங்கன்னா டக்குன்னு வந்துடும்.
ம்.
மறுபடியும் எடுத்துட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் இல்லை பண்ணலாம்.
அதான் கண்ட்ரோல் பண்ண முடியலையா உங்களால? ம்.
அதுதான் டிப்ஸ் கொடுக்குறேன்.
ஓகே. ஆ.
அதாவது தொடர்ச்சியாக நீங்கள் வந்து செஞ்சிக்கினே இந்த உராய்வு ஏற்பட தான் டக்குன்னு வந்துடுது.
ம்.
கொஞ்ச நேரம் உள்ளே விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் வெளியே எடுத்துடணும். எடுத்துட்டு மறுபடியும் ஓரல் செக்ஸ் பண்ணணும். கட்டி போடணும், மறுபடியும் இன்னொரு வாட்டி செக்ஸ் பண்ணணும், மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வெளியே எடுத்துடணும். இப்படி டைமிங்கை நீடிக்கணும்.
ம்.
அப்படி நீடிச்சா ஓரளவுக்காவது உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி இல்லை, கட்டி பிடிக்கிறாங்க, மொத்தம் கொடுக்குறாங்க, வச்சோடனே லீக் ஆகிடுது. ரொம்ப பாவம் பெண்கள். ஆனால் ஆண்களும் பாவம் தான். ஆண்களும் எவ்வளோ ஆண்கள் திரும்ப வேதனையில் இருக்காங்க.
பாவம்தான்.
சார் எங்கள் மனைவி அருமையாக இருக்கிறாங்க, என்னால் பண்ண முடியல சார், என்னை காப்பாற்றுங்க, என்ன காப்பாற்றுங்க, எங்கள் மனைவி ரொம்ப ஏக்கமாக கூப்பிடுது, என்னால் முடியல, எனக்கு வந்து உறுப்பு சிறுத்து போகுது, எனக்கு விரைப்பு வரமாட்டேங்குது, நான் மனைவிகிட்ட கிட்ட போனோன்னே அந்த உறுப்பு ஏஞ்சிருக்க மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் சொல்லி அழுகிற ஆண்களாக இருக்காங்க.
அதுக்கு தான். ம். காப்பாத்தணும். ம். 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 ம்.
மனைவிக்காக.
ம்.
தப்பான ஆண்கள் சொல்ல நான், மனைவி வந்து இப்படி பண்ணணும்,
இது வந்து அவங்க தப்பு பண்ணாதுக்கு முன்னாடி இது யோசனை பண்ணியிருக்கணும்.
எங்கே பண்ணுறேன் அதான் சொல்லுவாங்க, சொன்னதையும் சொல்லுவாங்க, சார் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே நான் கைப்பழக்கம் பண்ணேன், என் உறுப்பு சின்னதாயிடுச்சு, இப்போ என்னால் வந்து மனைவிட்ட படுக்க முடியல, திருப்திப்படுத்த முடியல, இப்படிலாம் நிறைய ஆண்கள் இருக்காங்க.
ம். அதுதான். ம்.
ஆனால் அவங்களுக்கு தான் அந்த டிப்ஸை சொல்கிறேன். முடியலையா முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணியும் ஓரல் செக்ஸ் ஒரு 5 நிமிஷம், மறுபடியும் நீங்கள் செக்ஸ் பண்ணுங்க, ஒரு 2 நிமிஷம் பண்ணிவிட்டு மறுபடியும் உறுப்பு எடுத்துருங்க, மறுபடியும் ஓரல் செக்ஸ் ஒரு 5 நிமிஷம், இப்படி டைம் நீடிக்கும் போது அவங்களுக்கு ஓரல் செக்ஸ் மூலியமாகவும் சுகம் கிடைக்குது, நீங்கள் உடல் ஒரு உறுப்பு மூலியமாகவும் ஒரு சுகம் கிடைக்குது. உடனே வந்துடுதா? அதுக்கு நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கேன், பயப்படாத, நான் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, இந்தியாவில் எல்லா இடத்துக்கும் மருந்து அனுப்புகிறேன், உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டுக்கும் மருந்து அனுப்புகிறேன், எல்லா நாட்டுக்கும் போகிறேன். நாடி பிடிச்சி உறுப்பு சின்னதாக இருந்தாலோ, விந்து உடனே வந்தாலோ, சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டாலோ, இல்லை ஆண்மை இழந்துட்டாலோ, உங்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி நான் இருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக மனைவியை சந்தோஷமாக வச்சுக்க முடியல, ஒரே நிமிஷத்தில் எனக்கு விந்து அவுட் ஆகிடுது, மனைவி எனக்கு வந்து திருப்திப்படுத்த முடியல அப்படின்னு வேதனை, மனவேதனையில் இருந்தீங்கன்னா அதுக்கு என்கிட்ட மருந்து இருக்குது. தயவு செய்து நான் கொடுக்குற கேப்சூலு, நான் கொடுக்குற லேகியம், நான் கொடுக்குற மாத்திரைகள்லாம் உங்கள் உடம்பு வலிமைப்படுத்தும், பர்மனெண்ட்டாக சரியாகும். நான் டெம்பரரி சொல்லலை. டெம்பரரின்றது எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் விற்கிறேன், வாங்கி விற்கிறேன், அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றீங்க, அதெல்லாம் வேணாம். பர்மனெண்ட்டாக பழனி டாக்டரும் தேவை கிடையாது, மாத்திரை மருந்தும் தேவைக்கூடாது. அது மாதிரி ஒரு மருந்து சாப்பிட்ணும், பர்மனெண்ட்டாக சரியாகிற மாதிரி. அது மாதிரி தான் நான் கொடுப்பேன். ஒரு முறை நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா மறுபடியும் என் மருந்து எப்பயுமே உங்களுக்கு தேவைப்படாது. நீங்கள் பர்மனெண்ட்டாக சரியாயிடுவீங்க. 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் என்ஜாய் பண்ணலாம். 1/2 அன் ஹவர் நல்லா செய்யலாம், மனைவி திருப்திப்படுத்தலாம். உறுப்பு நல்லா 9 இன்ச்சு 10 இன்ச்சு வலிமையாக ஸ்ட்ராங்காக கம்பி மாதிரி நிற்கும். மனைவி போதும் என்னை விடுங்கன்னு சொல்கிற வார்த்தைகள் வாயிலிருந்து வரும். இதெல்லாம் என் மருந்தில் இருக்குது.
அதுதான் சொல்கிறேன். அது மாதிரி இருந்தால் தேடி வாங்க. நான்
ஆனா அப்படிதான் இருக்காங்க, இருந்தாலும் இருக்காங்க.
பாதி பேர் இருக்காங்க, பாதி பேர் இல்லை. அந்த பாதி பேர் வந்துருங்கன்ற நான் வந்து முழுசா நீங்களும் எல்லாரும் மாதிரி ஆயிடுங்க, முழு ஆம்பளையா ஆயிடுங்க.
ம். ஆமா.
ஆண்மையோடு இருங்க. ஆண்மையோடு இருந்தால் தான் சார் பணம், பேர், புகழ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது.
கண்டிப்பா.
ஆனால் பொண்டாட்டிகிட்ட படுக்கலாம் அதை விட வேதனை எதுவுமே இல்லை. ஏன்னா நிறைய ஆண்கள் நீங்கள் அனுபவிச்சு உங்களுக்கு நான் அந்த ப்ரோக்ராம் மூலியமாக சொல்கிறது தெரியும். அதால் அது மாதிரி இருந்தீங்கன்னா மனைவிக்கு முழுமையாக சுகம் கொடுக்குற ஒரு ஆண் மகனாக உங்களை உருவாக்கி கொடுத்து என் பொறுப்பு, நம்பி வாங்க.
மறுபடியும் மறுபடியும் சார் வந்து உங்களுக்காக மட்டும்தான் இந்த இடத்துல உட்காந்து பேசுறாரு, உங்களுக்காக மட்டும்தான் நிகழ்ச்சியே பண்றாரு. உங்களுக்கு இது மாதிரி ஏதாச்சும் குறை இருந்தாக்கா கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி அவர் கொடுக்குற மாத்திரை வாங்கி சாப்பிட்டு கண்டிப்பா வந்து உங்களுடைய ஒய்ஃபோட நீங்க வந்து சந்தோஷமா இருக்கலாம், ஹாப்பியா இருக்கலாம். ஓகே நேயர்களே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.